நாம இப்ப ஜோதிலிங்கத்துடைய பெருமைகளையும் மகிமைகளையும் பற்றி பார்க்கலாம். ஜோதிலிங்கம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம ஒருவரிடத்திலே காட்டுகின்ற அன்பு, பாசம், கருணை, பரிவு இவற்றிற்கு ஏதாவது வேறுபாடு உண்டா? கிடையாது. இவற்றில் எது முதன்மையானது என்று நம்மால் சொல்ல முடியுமா? பாசம் வைக்கலாம், அன்பு வைக்கலாம், காதல் வைக்கலாம், பரிவு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். இதுல எது முதன்மையானது என்று நாம் எப்படி எடுத்து கூற முடியும்? 12 ஜோதிலிங்கங்கள் இருக்கின்றன. இந்த ஜோதிலிங்கங்களில் எது முதன்மையானது என்ற குழப்பம் இருக்கின்றது. அந்த குழப்பத்தில் முதல் சொல்லுகின்றார்கள் ஒரு சிலர், இந்த இமயத்தின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கேதாரம் தான் முதன்மையானது என்று ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள். ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள் காசி முதல் ராமேஸ்வரம் வரை என்று சொல்லுகின்றார்கள். அதனால காசிதான் முதன்மையானது என்று சிலர் சொல்லுகின்றார்கள். ஒரு சிலர் சௌராஷ்டிரமே சோமநாத் என்று பாடியிருக்கின்றார் நம்முடைய ஆதிசங்கரர். அவர் எதற்காக அப்படி பாடினார் என்று பார்த்தீங்கன்னா, அந்த 12 ஜோதிலிங்கங்களையும் வரிசைப்படுத்துவதற்காகத்தான் அவர் முதலே சோமநாத்தை வைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த 12 ஜோதிலிங்கங்களை வரிசைப்படுத்தி பாடுவதற்கு ஏற்ற மாதிரி கவிதை நயம் சரியாக அமையுமாறுதான் அவர் சௌராஷ்டிரமே சோமநாத் என்று எழுதியிருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. அப்போ எது முதன்மையானது என்ற குழப்பம் நமக்கு இருக்கும். நாம இந்த பாரத நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம பாரத நாடு பண்பாடு மிகுந்த நாடு. இந்த பண்பாடு மிகுந்த நாட்டிலே நாம் இறைவன் எம்பெருமானை மூல முதற் கடவுளாக வைத்து நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இமய மலையை கைலாயத்தின் ஒரு பகுதியாக நாம் சொல்லுகின்றோம். ஆகவே அந்த இமயத்தின் அடிவாரத்திலே இருக்கக்கூடிய கேதாரம் என்று சொல்லக்கூடிய திருநகரை முதன்மையாக கொண்டு அந்த திருத்தலத்திலே நடந்த மகிமைகளையும் ஜோதிலிங்கத்தினுடைய தோற்றங்களையும் பற்றி அடியேன் உங்களுக்கு எடுத்து சொல்லலாம் என்று முனைகின்றேன். ஒரு சமயம் பிரம்மதேவர் தான் படைத்த அகில உலகத்தையும் பார்த்து அப்படியே பிரமிப்போடு பார்க்கின்றார். இந்த உலகத்தை நான் படைத்தேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், செடிகள், கொடிகள் அனைத்தையும் நான் படைத்தேன் என்று சொல்லி பிரம்மதேவருக்கு மிகுந்த ஆணவம் தலைக்கேறி அப்படியே ஹ, ஹ, ஹான்னு சிரிக்கிறார். சிரித்த மறுகணமே நம்முடைய திருமால் பார்க்கின்றார், இவனுக்கு என்ன இத்தனை ஒரு ஆணவம், இந்த உலகத்தை நான் படைத்தேன் என்று ஆணவம் கொண்டு சிரிக்கின்றானே, இவனுக்கு எவ்வளவு திமிரு என்று நம்முடைய திருமால் நினைக்கின்றார். அவர் வந்து சொல்றாரு, நீர் என்னுடைய நாபிக் கமலத்திலிருந்து தோன்றியவர் தானே, உமக்கு என்ன ஆணவம், உம்மை படைத்தவனே நான் தானே, நீர் இந்த உலகத்தை படைத்து விட்டீர் என்று ஆணவம் கொண்டு சிரிக்கின்றீரா என்று கேட்கின்றார். அவர் பழையபடி என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு. நான் தான் இந்த உலகத்தை படைச்சேன் அப்படிங்கிற ஆணவம் அவருடைய மனதிலே எழுகின்றது, சிரிக்கிறார். அப்பந்தான் இவர்களுடைய ஆணவத்தை, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மாறி மாறி சண்டை வருகின்றது. அப்போதுதான் நம்முடைய இறைவன் எம்பெருமான் ஜோதி லிங்கமாக தீ பிளம்பாக அப்படியே வருகின்றார். அதிலே ஒரு ஜோதி லிங்கமானது தோன்றுகின்றது. அதில் இருந்து ஒரு அசரீதி ஒலிக்கின்றது. நீங்கள் உங்களில் யார் பெரியவர் என்று நான் சொல்கின்றேன், என்னிடத்திலே இருக்கக்கூடிய அடியையும் முடியையும் யார் காண்கின்றீர்களோ அவர்களே பெரியவர்கள் அப்படின்னு நம்முடைய எம்பெருமான் வந்து அசரீதியாக ஒலிக்கின்றார். பார்க்கின்றார்கள் ரெண்டு பேரும். சரி என்று சொல்லிக்கொண்டு பிரம்மதேவர் என்ன செய்கின்றார், பட்சி அவதாரம் எடுத்து வானலோகத்தை நோக்கி பறக்கின்றார். நம்முடைய திருமால் வராக அவதாரம் எடுத்து பாதாளம் நோக்கி போகின்றார். நீ மேல போ, நான் கீழே போறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்முடைய பிரம்மதேவர் மேல் நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றார். காலங்கள் செல்ல செல்ல பல காலங்கள் ஆகின்றது, பறந்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு இறகுகள் எல்லாம் சோர்ந்து போய்விட்டன. நம்முடைய திருமால் பன்றியாக மாறி வராக அவதாரமாக மாறி பாதாளம் நோக்கி அப்படியே போய்கொண்டிருக்கின்றார். அவருடைய கால்களெல்லாம் சோர்ந்து போய்விட்டன. பார்க்கின்றார், அடடா, எப்போதடா இறைவனுடைய அடியை நாம் காண முடியும் என்று நினைக்கின்றார். பிரம்மதேவரோ எப்பண்டா நாம் இறைவனுடைய திருமுடியை காண முடியும் என்று சொல்லி நினைத்து போகின்றார். பார்க்கல, ரெண்டு பேருமே பார்க்கல, போயிட்டே இருக்காங்க. பிரம்மதேவர் போய்கொண்டே இருக்கின்றார். ஒரு தாழம்பூவானது கீழே வருகின்றது. பார்க்கிறாரு. தாழம்பூவிடம் கேட்கின்றார், எவ்வளவு காலமாக நீ பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி கேட்கின்றார். வெகு காலமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், எப்போது நான் கீழே போவேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று அந்த தாழம்பூ பிரம்மதேவரிடத்திலே சொல்லுகின்றது. பிரம்மதேவர் சொல்லுகின்றார், நானும் வெகு காலமாக பறந்து வந்து கொண்டே இருக்கின்றேன், எப்போது இறைவனுடைய திருமுடியை காணுவேன் என்று எனக்கு தெரியவில்லை, என்னுடைய இறகுகளெல்லாம் சோர்ந்து போய்விட்டன என்று சொல்லி பிரம்மதேவர் சொல்லுகின்றார். நீ எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வாயா என்று சொல்லி பிரம்மதேவர் கேட்கின்றார். சரி, நான் என்ன வேணாலும் செய்கின்றேன் என்று சொல்லி தாழம்பூவானது கீழே வருகின்றது. பிரம்மதேவரும் வருகின்றார். நம்முடைய திருமாலை சந்திக்கின்றார்கள். திருமாலிடத்திலே பிரம்மதேவர் சொல்லுகின்றார், நான் இறைவன் எம்பெருமானுடைய திருமுடியை பார்த்து விட்டேன் என்று சொல்லி பொய் சொல்லுகின்றார். இந்த தாழம்பூவும் அதற்கு ஆமாம் ஆமாம், திருமுடியில் இருந்துதான் என்னை எடுத்து கொண்டு வந்திருக்கின்றார், பாருங்கள் என்று சொல்லி அந்த தாழம்பூவும் பொய் சொல்லுகின்றது. அப்போது மீண்டும் அதி ஆக்ரோஷமாக அக்கினி பிளம்பானது, ஜோதி பிளம்பானது அங்கே தோன்றுகின்றது. அங்கே வந்து இறைவன் காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து இந்த பிரம்மதேவரை பார்த்து சொல்கின்றார், நீ பொய் சொன்ன காரணத்தினால் இந்த லோகத்தில் உனக்கு கோயிலே கிடையாது என்ற சாபத்தை கொடுக்கின்றார். திருமாலிடத்திலே நீ உண்மையை சொன்ன காரணத்தினால் இந்த லோகத்தில் உனக்கு தனி கோயில்கள் அமைக்கப்பட்டு வராகமாக இன்று இருந்து என்றும் நீ அருள்பாலிப்பாய் என்ற வரத்தை நம்முடைய இறைவன் எம்பெருமான் திருமாலுக்கு கொடுத்து வழங்கினார். இதுதான் நம்முடைய ஜோதி லிங்கம் உருவான வரலாறு.